இந்த வீடியோல 2010 வெளியான டிடி ஹாலிவுட் படத்தோட ஃபுல் ஸ்டோரி பத்தி தான் கிளைமேக்ஸ் வரைக்கும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிளப்ல சரக்கு ஊத்தி கொடுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு ஹாலிவுட்டோட மிகப்பெரிய ஸ்டாரா எப்படி மாறினா, அதுக்காக அவ எவ்வளவு அசிங்கப்பட வேண்டி இருந்தது, எத்தனை பேர் அவளுக்கு ஆசையை தூண்டிவிட்டு அவளை தப்பான வழியில பயன்படுத்தினாங்க, இப்படி அவளுக்கு நடந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்னு சொல்லி ஹாலிவுட்ல ஸ்டார் ஆகிறவங்க சந்திக்கிற பல பிரச்சனைகளை இந்த படத்துல ஓப்பனா காட்டியிருப்பாங்க. கூடவே படத்துல நிறையவே நியூட் சீன்ஸ் இருக்கும். சோ இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை கதைக்குள்ள போயிடலாம். ஓப்பனிங்ல இந்த படத்தோட ஹீரோயின் கார்ல அவ காதலன் ஸ்டீவ் ரிச்சர்ட் கூட வந்து இறங்குறா. இவளோட பேரு தான் டயானா டியஸ். இவங்க ரெண்டு பேரு தான் அன்னைக்கு தேதிக்கு ஹாலிவுட்டோட ஹாட்டஸ்ட் கப்பல். இவங்க வந்து இறங்கின உடனே அந்த இடமே ஃபுல்லா கேமராவால குவிஞ்சிருக்கு. ஏன்னா டயானா நடிச்ச ஒரு ஹை பட்ஜெட் படத்தோட பிரீமியர் ஷோக்காக அவங்க எல்லாரும் அங்க வந்திருக்காங்க. டயானாக்கு இவ்வளோ பேரு புகழ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவ எப்படி இருந்தான்னு பாத்தீங்கன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பெயின்ல இருக்கிற ஒரு கிளப்ல அவ ஃப்ரெண்டு மரியா கூட சேர்ந்துகிட்டு சரக்கு ஊத்தி கொடுக்கிற வேலையை பிடிக்காம செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ டயானாவோட ஃப்ரெண்டு மரியா காசுக்காக அந்த கிளப்போட ஓனர் டேவிட் கூட போய் டயானாவோட கண்ணு முன்னாடியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கசமுசா பண்ணிட்டு இருக்கா. அந்த விஷயம் டயானாக்கு சுத்தமா பிடிக்கல. அன்னைக்கு கிளப் க்ளோஸ் பண்ற நேரம் ரெண்டு பேரும் வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டயானா மரியா கிட்ட என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலை செய்யறதால என்னால ஆக்டிங் கூட சரியா பண்ண முடியல, அதனால நான் மியாமிக்கு கிளம்பி போய் அங்க ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்க போறேன், நீயும் என் கூட வரத்தா இருந்தா வான்னு சொல்லி மரியாவை கூப்பிடுறா. ஆனா மரியாக்கு அந்த கிளப்போட ஓனர் டேவிட் நிறைய காசு கொடுக்கறதால அவளுக்கு அந்த கிளப்பை விட்டு வரத்துக்கு பிடிக்கலன்னு டயானா கிட்ட சொல்லிட்டு உள்ள போய் டேவிட் கூட கசமுசா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா மரியாக்கு அவன் லஸ்டுக்காக தான் இவளுக்கு நிறைய காசு கொடுக்கறான்னு அப்ப தெரியல. அப்புறம் டயானாவும் கையில சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் காசை எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு மியாமிக்கு ஒரு நம்பிக்கையோட கிளம்பி போறா. அங்க போயிட்டு ஒரு லாட்ஜில ரூமை ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் எங்கெங்கேயோ வாய்ப்பு தேடி அலைஞ்சு பாக்குறா. ஒரு கட்டத்துல அவ கையில வச்சிருந்த மொத்த காசும் சுத்தமா கரைஞ்சு போயிருது. அவளால ரெண்ட் கூட கட்ட முடியாதால லாட்ஜ் ஓனர் அவளை திட்டி அனுப்பிடுறாரு. அப்புறம் அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போய் அவங்க அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் போன்ல பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நோரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அவங்க ஹோட்டல்ல இருந்து கொஞ்சம் சாப்பாடை திருடி எடுத்துக்கிட்டு வந்து அங்கிருந்த குப்பை தொட்டில ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ டயானா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவளை கூட்டிக்கிட்டு போய் அவ வேலை செய்யற ஹோட்டல்ல வேலைக்கு சேர்த்து விடுறா. அங்க அந்த ஹோட்டல் ஓனர் இவளுக்கு தட்டு கழுவுற வேலை தான் கொடுக்கறாங்க. அப்புறம் அன்னைக்கு அந்த பொண்ணு டயானாவை அவளோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் தங்க வச்சுட்டு, இதுக்கப்புறம் நீயும் இங்க தங்கிக்கலாம், உனக்கு சினிமால சான்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் ரெண்ட் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அவ திருடி வச்சிருந்த சாப்பாடை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் டயானா ஆடிஷனுக்காக ஒரு இடத்துக்கு போறா. அங்க ராபர்ட்னு ஒரு பையனை மீட் பண்றா. அவன் ஒரு டைரக்டர் ஆகணும்னு மியாமில சுத்திக்கிட்டு இருக்கான் போல.
அப்புறம் அவன் கூட சேர்ந்து லஞ்சுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறா. அப்போதான் அவன் டயானா கிட்ட சினிமால இருக்கிற ஏஜென்சி சில பேரு உன்னை தப்பான வழியில கூட்டிகிட்டு போய் நாசமாக்கிடுவானுங்க, அதனால நீ ஏன் கூட சேர்ந்து வா, நானும் டைரக்டர் ஆகணும்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சில பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் தெரியும், அவங்களுக்கு உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு கூப்பிடுறான். இவளும் நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்போ ஒரு நாள் நோரா அவ வேலை செய்யற ஹோட்டல்ல சாப்பாடு திருடும் போது மாட்டிக்கிறா. அப்புறம் டயானாக்கும் நோராக்கும் அந்த ஹோட்டல்ல இருந்து வேலை போயிருது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது ஹோட்டல்ல வெயிட்ரஸ் வேலை தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ டயானாக்கு ராபர்ட் கிட்ட இருந்து ஒரு போன் கால் வருது. இவளும் கிளம்பி போய் ராபர்ட் கூட பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ ராபர்ட் டயானா கிட்ட, நீ என்னோட லைஃப் ஃபுல்லா என் கூடவே இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, அதனால என் கூட லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நீயும் என் கூட கிளம்பி வந்துடுறியான்னு சொல்லி கூப்பிடுறான். டயானாவும் அதை கேட்டுட்டு அவன் பேசுறது உண்மையா பொய்யானே தெரியாம அதுக்கு டக்குன்னு ஓகே சொல்லிடுறா. அப்புறம் ராபர்ட், டயானா, நோரா மூணு பேரும் கிளம்பி லாஸ் ஏஞ்சல்ஸ் போறாங்க. அங்க ராபர்ட் தனியா ஒரு வீட்ல தங்கிட்டு இருக்கான் போல. அங்க போயிட்டு நோராவை ஒரு ரூம்ல தங்க சொல்லிட்டு ராபர்ட்டோட ரூமுக்கு போய் டயானாவும் ராபர்ட்டும் அன்னைக்கு நைட்டு கசமுசா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில டயானாவுக்கு ராபர்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இன்னைக்கு நைட் ஒரு பார்ட்டி இருக்கு, அதுக்கு ரெடியா இருன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கான். டயானா லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்த விஷயத்த மரியாக்கு போன் பண்ணி சொல்லிட்டு ராபர்ட் பத்தின விஷயத்தையும் அவகிட்ட சொல்லிட்டு, நீ எப்ப மரியா இங்க கிளம்பி வர, நீ இங்க வந்தினா நம்ம ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறா. ஆனா மரியா அந்த கிளப்ல இருந்துகிட்டு என்னால வர முடியாதுன்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு போயிடுறா. அவ எதுக்காக அழுகுறான்னு பாத்தீங்கன்னா, அந்த கிளப் ஓனர் டேவிட் இருக்கான்ல, அவன் வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்துகிட்டு மரியாவோட கண்ணு முன்னாடியே கசமுசா பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா டயானா, நோரா ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ராபர்ட் அன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டிக்கு போறான். அங்க போயிட்டு ராபர்ட் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, ஆல்டோ அப்படின்னு ஒரு ஆக்டரை டயானாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆக்டர் டயானா கிட்ட என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, கவலைப்படாத டயானா, ராபர்ட்காக நான் இந்த விஷயத்த பண்றேன், என்னோட அடுத்த படத்துக்கு ஒரு லாட்டின் கேர்ள் தான் ஃபீமேல் லீடா தேடிக்கிட்டு இருக்கோம், உனக்கு எங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து கால் வரும்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அப்ப நோராக்கு அந்த பார்ட்டியில பாட்டு பாடிட்டு இருந்த ஒரு பையன் மேல காதல் வந்துருது. அப்புறம் பார்ட்டி முடிச்சிட்டு மூணு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ராபர்ட்டும் டயானாவும் அன்னைக்கு நைட்டும் கசமுசா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் டயானாக்கு ஆல்டோவோட கம்பெனில இருந்து ஒரு கால் வருது. இவளும் அங்க கிளம்பி போறா. அங்க போனதுக்கு அப்புறம் டயானாவை ஒரு கிஸ் சீன்ல நடிக்க சொல்றாங்க. பட் டயானாக்கும் ஆல்டோக்கும் கொஞ்சம் கூட அந்த சீன்ல கெமிஸ்ட்ரியே ஒர்க் அவுட் ஆகல. அன்னைக்கு ஃபுல்லா ஏகப்பட்ட டேக் போது அப்பவும் அந்த சீன் சரியா வரல. அன்னைக்கு நைட்டு ஷூட்டிங் ஒழுங்கா முடிக்கலன்னு சொல்லிட்டு சோகமா டயானா வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நோரா டயானா கிட்ட வந்து அந்த பார்ட்டியில ஒரு பையனை இவ மீட் பண்ணால அவன் கூட போய் நான் தங்க போறேன் அப்படின்னு டயானா கிட்ட சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் அடுத்த நாள் ஆல்டோ டயானாவை அவனோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு கூட்டிக்கிட்டு போய் அவ கூட தப்பா நடந்துக்க பாக்குறான். ஆனா ராபர்ட்க்கு என்னால துரோகம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டயானா அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அப்புறம் அடுத்த நாள் திரும்பவும் அந்த சீனுக்கு ஏகப்பட்ட டேக் எடுக்கிறாங்க. அதனால டயானாக்கும் வேற வழி தெரியாம ஆல்டோவோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போய் அவன் கூட சேர்ந்து தெரிஞ்சு தப்பு பண்றா. அந்த விஷயம் ராபர்ட்க்கு தெரிய வந்து, எனக்கு துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, இதுக்கு மேல என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறான். டயானாவும் அழுதுகிட்டே நோரா இருக்கிற வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த சொல்லிட்டு திரும்பவும் பழைய நிலைமைக்கே வந்துடுறா. அப்படியே ஒரு 10 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே கூட போகாம வீட்டுக்குள்ளே சாப்பிடாம கூட சோகமா படுத்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் நோரா டயானா படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவகிட்ட வந்து, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நீ இப்படியே இருக்க போற, இதுக்கு தான் இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டியா, இப்ப கூட பிரச்சனை இல்லை, இப்போ நீ கிளம்பி போனா கூட உன்னை ஹீரோயினா வச்சு படம் எடுப்பாங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி அனுப்புறா. அப்புறம் டயானாவும் ஃபுல் மேக்கப்போட ஒரு போட்டோ ஆல்பம் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபுல்லா அலைஞ்சு பாக்குறா. அவளுக்கு எங்கேயுமே சான்ஸ் தர மாட்டாங்க. அப்போ ஒரு வயசானவர் அவளோட போட்டோ ஆல்பமை பார்த்துட்டு டயானாக்கு ஒரு ஏஜென்ட்டோட ஃபோன் நம்பர் தராரு. இவளும் அந்த ஏஜென்ட்டை போய் மீட் பண்றா. அந்த ஏஜென்ட் இவளை பார்த்துட்டு, இப்போதைக்கு என்னால உனக்கு மூவி சான்ஸ்லாம் வாங்கி தர முடியாது, கொஞ்ச நாளைக்கு பார்ட்டி கேர்ளா நான் சொல்ற இடத்துக்குலாம் போ, அங்க வர செலிபிரிட்டிஸ் யாராவது உன்னை பார்த்தாங்கன்னா அவங்களோட படத்துல உன்னை நடிக்க வைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, ஆனா இதுக்கப்புறம் நான் எது சொன்னாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கேட்கறான். இவளும் இப்போதைக்கு வேற வழி இல்லாம அவன் சொன்னதுக்கு ஒத்துக்கிறா. அப்புறம் அன்னைக்கு நைட்டு மரியா டயானாக்கு கால் பண்ணி எப்படி இருக்கன்னு விசாரிச்சுட்டு, டயானா எனக்கு டேவிட் மேல இதுக்கப்புறம் நம்பிக்கையே இல்லை, அதனால நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் கிளம்பி வரலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஆனா இங்க டயானாவே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதனால மரியா கிட்ட என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இப்ப வேணாம் மரியா, நான் சொல்லும் போது நீ கிளம்பி வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறா. அப்புறம் அடுத்த நாள்ல இருந்து அவ லாஸ் ஏஞ்சல்ஸ்ல எங்கெல்லாம் பார்ட்டி நடக்குதோ எல்லா இடத்துக்கும் அந்த ஏஜென்ட் கூட சேர்ந்துகிட்டு பார்ட்டிகெல்லாம் போறா. அப்போ இவளுக்கு சில அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்க சொல்லி ஆஃபர்லாம் வருது. இவ நடிச்ச அட்வர்டைஸ்மெண்டோட பேனரை லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற முக்கியமான இடத்துல எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அந்த ஏஜென்ட் இவளை கூட்டிக்கிட்டு போய் ஒரு மல்டி மில்லியனர் கூட ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா இருக்க சொல்லி அனுப்புறான். இவளுக்கும் வேற வழி இல்லாம அங்க போறா. அங்க போனா அந்த மல்டி மில்லியனர் இவளை ஃபுல்லா நியூடாக்கி இவளை வச்சு சில கன்றாவியான வேலையெல்லாம் செய்யறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் அந்த ஏஜென்ட் சொல்ற எல்லா வேலையும் டயானா செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு நாள் அந்த ஏஜென்ட் அவனுக்கு மேல இருக்கிற பாஸ் கிட்ட கூட்டிக்கிட்டு போறான். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல ஸ்டார்ஸா இருக்கிற எல்லாருக்குமே அவர் தான் ஏஜென்ட்டா இருக்காரு. பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இவரு சொல்ற ஹீரோ ஹீரோயின்ஸை தான் சூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஹாலிவுட்ல செல்வாக்கான ஆளு. அவர் டயானாவோட அழகை பார்த்துட்டு உன்னோட லைஃபை நான் சேஞ்ச் பண்றேன்னு சொல்லி அவளை கூட்டிக்கிட்டு போய் எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்றாரு. உனக்கு இருக்கிற டேலண்ட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த டேலண்ட்டை நான் கரெக்டா யூஸ் பண்ண வைக்கிறேன். இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்னோட கண்ட்ரோல தான் இருக்கணும். நான் சொன்னாதான் நீ பேசணும், நடக்கணும், நிக்கணும், உக்காரணும். அப்படி நீ இருந்தினா உன்னை ஒரு பெரிய ஸ்டார் ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இனிமேல் உன்னோட பேரு டயானா டியாஸ் இல்ல, டிடி. இதுதான் உன்னோட பிராண்ட் நேம். இனிமேல் உன்னை எல்லார்கிட்டயும் டிடின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ. அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு ஆளை போய் நீ மீட் பண்ணணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு அனுப்புறாரு. டயானாவும் அந்த ஏஜென்ட் சொன்ன இடத்துக்கு போனா அங்க ஸ்டீவ் ரிச்சர்ட் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ஒரு பெரிய செலிபிரிட்டி போல. அவன் கூட போய் இவ பேசிட்டு வந்துடுறா. அதே நேரம் அந்த ஏஜென்ட் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய ப்ரொடியூசர் கிட்ட போய் புதுசா ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கா, அவளை கரெக்டா யூஸ் பண்ணா நம்ம நிறைய ப்ராஃபிட் பார்க்கலாம்னு சொல்லி அந்த ப்ரொடியூசரோட அடுத்த படத்துக்கு டயானாவை ஹீரோயினா ஒத்துக்க வச்சிடுறாரு. அதே நேரம் அந்த பெரிய செலிபிரிட்டியா இருக்கிற ஸ்டீவ் ரிச்சர்டுக்கும் இவரு தான் ஏஜென்ட் போல. அவன்கிட்டயும் போய் நீயும் டயானாவும் இப்பையிலிருந்து லவ்வர்ஸ் ஆயிடுங்க, அப்பதான் உன்னோட மார்க்கெட் இன்னும் பீக்ல போகும்னு சொல்றாரு. அப்புறம் அந்த ஏஜென்ட்டை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, டயானாவும் ஸ்டீவ் ரிச்சர்ட்ஸும் ஒன்னா இருக்கிற மாதிரியான போட்டோஸ்லாம் இன்டர்நெட்ல லீக் பண்ணி ஸ்டீவ் ரிச்சர்ட்ஸோட லவ்வர் டயானா தான்னு சொல்லி வேணும்னே ஒரு காசிப்பை பறக்க விடுறாங்க. அப்புறம் டயானாவும் ஸ்டீவ் ரிச்சர்ட்ஸும் சேர்ந்துகிட்டு நிறைய படங்கள் நடிக்கிறாங்க. எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. கொஞ்ச நாள்ல டயானா ஹாலிவுட்டோட ஒரு பெரிய ஸ்டாரா உருவெடுக்கிறா. ஆனா டயானாக்கு ஸ்டீவ் ரிச்சர்ட் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. ஏதோ அந்த ஏஜென்ட் சொன்னதுக்காக தான் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்புறம் டயானா நோராவை அவளோட அசிஸ்டண்டா கூடவே கூட்டிக்கிட்டு வந்து வச்சுக்கிறா. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ ஒரு நாள் ஸ்டீவ் ரிச்சர்ட் அவன் அசிஸ்டன்ட் ஒருத்தன் கூட சேர்ந்து கசமுசா பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை வந்து டயானா ஒரு நாள் பார்த்துடுறா. அப்போதான் அவளுக்கு ஸ்டீவ் வந்து ஒரு கே அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே போய் அந்த ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லி, எனக்கு இந்த வாழ்க்கையே சுத்தமா பிடிக்கல, இது நான் நினைச்ச வாழ்க்கையே இல்ல, என்னை விட்டுருங்க, நான் ஸ்பெயினுக்கே திரும்பி போயிடுறேன்னு சொல்லி அழுகிறா. அதை கேட்ட ஏஜென்ட், டயானா உன் மேல நாங்க எவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் தெரியுமா, அப்படியெல்லாம் நீ இங்கிருந்து போக முடியாது, நல்லா யோசிச்சு பாரு, இந்த வாய்ப்பு உனக்கு திரும்ப கிடைக்காது, அதனால கொஞ்ச நாளைக்கு ஸ்டீவ் கூட ரிலேஷன்ஷிப்ல இரு, அப்புறம் எல்லாம் மாறிடும், உன் இஷ்டத்துக்கு நீ இருக்கலாம்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இவளும் மனசே கேட்காம படங்கள் எல்லாத்துலயும் அரை மனசோடவே நடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் டயானாவோட எக்ஸ் லவர் ராபர்ட் அவளை தேடி வரான். அவனை பார்த்த உடனே டயானாக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான சந்தோஷமும் வெளியில ஷாக் ரியாக்ஷனும் கொடுக்கறா. அவன் இவளை எதுக்கு தேடி வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா, டயானா இப்ப வந்து ஹாலிவுட்டோட ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிறதால அவளை வச்சு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவகிட்ட கால் ஷீட் கேட்டுதான் அவன் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் டயானா கிட்ட ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறான். அதெல்லாம் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால அவ கோச்சிக்கிட்டு போயிடுறான். அப்புறம் இந்த சமூகத்துல அவளுக்கு இருக்கிற புகழ்னால அவ கூட இருக்கிறவங்களே அவளை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவளுக்கு அந்த விஷயம்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. அப்போ ஒரு நாள் அவ நடிச்ச படத்தோட ப்ரமோஷனுக்காக ஸ்பெயினுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு அந்த படத்தெல்லாம் நடிச்ச ஹீரோ ஸ்டீவ் ரிச்சர்டும் டயானாவும் வேற வேற ரூம்ல தங்கிட்டு இருக்காங்க. வெளி உலகத்துக்கு அவங்க ஒரு ஆர்டிஸ்ட் கப்பல். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. அன்னைக்கு ஈவினிங் டயானாவை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அங்க வந்திருக்காங்க. அப்ப அவளோட ஃப்ரெண்டு மரியா அவளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆசையா கிளம்பி ப்ரமோஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரொம்ப நேரம் ஆகியும் டயானா வர மாதிரியே தெரியல. ஏன்னா டயானா வந்து அவ்வளோ நேரமா எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கா. டயானாவோட நிலைமைய புரிஞ்சுக்காம மரியா ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு என்ன நினைச்சுக்கிறான்னு பாத்தீங்கன்னா, பெரிய நடிகை ஆயிட்டா எங்களெல்லாம் பார்க்க வர மாட்டாளாவ, அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிட்டு வெளியே வந்துடுறா. அப்ப வேகமா வந்த ஒரு கார்ல அவ இடிச்சு இறந்து போயிடுறா. அந்த விஷயம் டயானாக்கு தெரிய வருது. அவளால எதுவும் பண்ண முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்து அழுதுட்டு இருக்கா. அன்னைக்கு நைட்டு அவ படத்தோட பிரீமியர் ஷோக்காக அந்த ஏஜென்ட் வந்து ரெடியாக சொல்லிட்டு போயிடுறாரு. இவளும் அரை மனசோடவே ரெடியாகி கார்ல போய் ஸ்டீவ் ரிச்சர்ட் கூட இறங்கி உள்ள போயிட்டு பிரீமியர் ஷோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஷோ முடிஞ்ச உடனே உள்ள இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே டயானாவோட நடிப்பை பார்த்துட்டு ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்குறாங்க. அந்த சந்தோஷத்தோட அப்படியே வெளியே வந்து சோகமா நடந்து போறா. அப்படியே படம் முடியுது கைஸ்.